AST முதன்மைச் செய்திகள். பேரரசர் சுல்தான் இப்ராஹிம் நீடூழி வாழ பிரார்த்திக்கின்றோம். பேரரசர் சுல்தான் இப்ராஹிமின் பிறந்த நாளான இன்று பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim அவர் நீடூழி வாழ தானும் ஒற்றுமை அரசாங்கத்தைச் சேர்ந்த ஒவ்வொருவரும் இறைவனிடம் பிரார்த்திப்பதாக கூறினார். இறையருளால் பேரரசர் தம்பதியினரும் அரச குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் எப்போதும் நல்ல ஆரோக்கியத்துடனும் செழிப்புடனும் இருக்க வேண்டுமென்று அவர் பிரார்த்திப்பதாக அவர் கூறியுள்ளார். மாட்சிமை பொருந்திய பேரரசர் நாட்டை பாதுகாப்பதில் உறுதியாகவும் நாட்டின் அரசமைப்பு சட்டத்தில் உயர்ந்த பதவியை தொடரவும் இஸ்லாமிய மார்க்கத்தின் பாதுகாவலராக அரச நிறுவனங்கள் செயல்படவும் அனைவருக்கும் ஒற்றுமை மற்றும் நல்வாழ்வுக்கான அடையாளமாக அவர் திகழட்டும். நாட்டில் வாழும் பல இன மக்கள் அரசியலமைப்பு சட்டத்தின்படி மன்னருக்கு அசைக்க முடியாத கீழ்ப்படிதலையும் விசுவாசத்தையும் தொடர்ந்து வழங்குவார்கள் என்று நான் உறுதி அளிக்கின்றேன் என்று பிரதமர் தமது வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்துள்ளார். பெர்சத்து பிரதிநிதிகள் தங்கள் தொகுதிகளை காலி செய்ய வேண்டும். பெர்சத்து கட்சி விதிகளுக்கு எதிராக செயல்பட்ட அதன் பிரதிநிதிகள் தங்கள் தொகுதிகளை காலி செய்ய வேண்டும். வழக்கறிஞர் டத்தோ சம்சுடி நவாவி இதனை கூறினார். பெர்சத்து கட்சியின் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் பிரதமருக்கு ஆதரவு தெரிவித்ததன் மூலம் அவர்கள் கட்சியின் சட்ட விதியை மீறிவிட்டனர். இதனால் சம்பந்தப்பட்ட பிரதிநிதியின் உறுப்பினர் பதவி பறிக்கப்பட்டுள்ளதாக கட்சி தெரிவித்துவிட்டது. ஆகையால் மக்களவை சபாநாயகர் அவர்களின் தொகுதிகளை காலி செய்ய அறிவுறுத்த வேண்டும். இதை தவிர சபாநாயகருக்கு வேறு வழியில்லை என்று அவர் கூறினார். சபாநாயகர் மத்திய அரசமைப்பு சட்ட விதிகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும். மக்கள் பிரதிநிதிகளின் உறுப்பினர் பதவி எப்படி பறிக்கப்பட்டது என்பதை விசாரிக்க சபாநாயகருக்கு உரிமையில்லை. ஏனெனில் அது கட்சியின் வேலை. சபாநாயகர் கட்சி விவகாரங்களில் தலையிடக்கூடாது என்றும் அவர் கூறினார். ஜொகூர் பாரு சிங்கப்பூர் நுழைவாயிலில் QR குறியீடுகளை அமல்படுத்துவது 2 வாரங்களுக்கு ஒத்திவைப்பு. சுல்தான் இஸ்கண்டார் கட்டிடத்திற்கு அருகில் ஜொகூர் பாரு சிங்கப்பூர் நுழைவாயிலில் QR குறியீடுகளை அமல்படுத்துவது 2 வாரங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டது. முதலில் அத்திட்டம் நேற்று தொடங்குவதற்கு திட்டமிடப்பட்டிருந்தது. சுல்தான் இஸ்கண்டார் கட்டிடத்தில் உள்ள QR குறியீடு தற்போது மை ரெந்தாஸை பயன்படுத்தும் விண்ணப்பத்தை பூர்த்தி செய்யும் பணியில் இருப்பதாக ஜொகூர் ஆட்சிக்குழு உறுப்பினர் முகமது ஃபஸ்லி முகமது சாலே தெரிவித்திருக்கின்றார். தற்போது KSAB எனப்படும் Malaysia சிங்கப்பூர் இரண்டாவது நுழைவு மையமான சுல்தான் அபுபக்கர் வளாகத்தில் மட்டுமே குடிநுழைவுத்துறை சோதனைக்கு QR குறியீடுகள் பயன்படுத்தப்படுவதாக அவர் கூறினார். அங்கு பேருந்துகள் மற்றும் மோட்டார் சைக்கிள்களை பயன்படுத்தும் Malaysia குடிமக்கள் மை செஜாத்ரா பயன்பாட்டில் காணப்படும் மை ட்ரிப்பை பதிவு செய்கிறார்கள். மோசடியில் சிக்கி வாழ்நாள் சேமிப்பை பறிகொடுத்த தேசிய பூப்பந்து வீராங்கனை லாய் பெய் ஜிங்.
தேசிய கலப்பு இரட்டையர் பூப்பந்து வீராங்கனை லாய் பெய் ஜிங் மோசடி கும்பலொன்றின் வலையில் சிக்கி தனது வாழ்நாள் சேமிப்பை இழந்துள்ளார். அந்த சோகத்தில்தான் கடந்த சில நாட்களாக தான் வெளியில் எங்கும் தலை காட்டவில்லை என 31 வயது லாய் பெய் ஜிங் தனது சமூக ஊடக பக்கத்தில் வெளியிட்டுள்ள செய்தி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மோசடியில் மொத்த சேமிப்பு பணமும் பறிபோயிருப்பது தனிப்பட்ட முறையில் தமக்கு பெரிய இடி என வேதனையுடன் குறிப்பிட்ட அவர், தாமும் தமது குடும்பமும் அதிலிருந்து மீண்டு வர சில காலம் பிடிக்கும் என்றார். அதுவரை நிலைமையை புரிந்து கொண்டு தங்களை தனிமையில் இருக்க விடுமாறு லாய் பெய் ஜிங் அனைத்து தரப்பினரையும் கேட்டுக்கொண்டார். அதிலிருந்து மீண்டு வந்ததும் தம்மை போல மற்றவர்களும் ஏமாறிவிடக் கூடாது என்ற நோக்கத்தில்தான் மோசடியில் சிக்கியது குறித்த மேல் விவரங்களை பகிர்வதாகவும் அவர் உறுதியளித்துள்ளார். தனது ஜோடியான தான் கியான் மெங்குடன் உலகத்தர வரிசையில் 23வது இடத்தில் இருக்கும் லாய் பெய் ஜிங் அம்மோசடி குறித்து போலீசுடன் அணுக்கமாக ஒத்துழைத்து வருவதாகவும் சொன்னார். ஹமாஸ் முற்றிலுமாக துடைத்தொழிக்கப்படும் வரை நிரந்தர போர் நிறுத்தம் கிடையாது, இஸ்ரேல் திட்டவட்டம். காசாவில் ஹமாஸின் இராணுவம் மற்றும் நிர்வாகத்திறன் முற்றிலுமாக அழிக்கப்படும் வரை நிரந்தர போர் நிறுத்தம் கிடையாது என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். ஹமாஸ் பிணை கைதிகளை விடுவிப்பதற்கு ஈடாக காசாவில் போர் நிறுத்தம் செய்வதற்கான 3 கட்ட ஒப்பந்தத்தை இஸ்ரேல் முன்மொழிந்துள்ளதாக அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் கூறியதைத் தொடர்ந்து நெத்தன்யாகுவின் இந்த கருத்து இணையத்தில் வெளிவந்துள்ளது. போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான இஸ்ரேலின் நிபந்தனைகள் மாறவில்லை. ஹமாஸ் அமைப்பின் இராணுவம் மற்றும் நிர்வாக திறன்களை அழித்தல், அனைத்து பிணை கைதிகளையும் விடுவித்தல் மற்றும் காசா இனி இஸ்ரேலுக்கு அச்சுறுத்தலாக இல்லை என்பதை உறுதிப்படுத்துதல் ஆகியவையே அந்த நிபந்தனைகளாகும் என்று அவர் கூறினார்.